அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வ மணிமேகலை. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது இப்ப என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சனி பெயர்ச்சி இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு வச்சுக்கங்களேன். மேஷ ராசிக்கு சனி பங்குனி 16ஆம் தேதி, பங்குனி மாசம்னு ஒரு 5 மாசம் கழிச்சு சனி வந்து மீனத்துக்கு போறாரு இல்லைங்களா? அப்போ நிறைய இப்போ ஜாதகங்கள் வர்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 7.5 ஆரம்பிக்குது, எனக்கு பயங்கரமான ப்ராப்ளமா இருக்குது, இந்த 7.5யும் வரும்போது எனக்கு பிரச்சனை பண்ணுமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர்த்தினுடைய கேள்வியா இருக்கு. அந்த அடிப்படையில இன்னைக்கு போடுற பதிவு மேஷ ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கறதுதான் இன்னைக்கு போடுற முக்கியமான ஒரு பலன். இதுல பாத்தீங்கன்னா இப்போ மேஷ ராசிக்கு 7.5 ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம ஒவ்வொரு லக்ன ரீதியாகவும் நான் எடுத்துட்டு வரேன். அதாவது மேஷ ராசி இப்ப கடக லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கடக லக்னம் மேஷ ராசி 7.5 ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி என்ன செய்வார்னா, கடக லக்னத்திற்கு 1, 5, 9 சனியினுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால அவரு 7, 8க்கு அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, லக்னாதிபதியோட இன்வால்வ் ஆகுறாரு. அப்படிங்கும்போது லக்னாதிபதிக்கு, அதாவது மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த 7.5 சனி அப்படிங்கிறது ஒரு அருமையான தொழில் மாற்றத்தையும் தொழில் முன்னேற்றத்தையும். அப்போ ஒரு தொழில் மாற்றத்துல ஒரு தொழிலை அமைச்சு கொடுக்கறதுல ஒரு ஒரு அங்கீகாரமான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பிளேஸ்மெண்ட் போட்டு கொடுக்கறதுல, ஒரு சொத்து சுகம் அமைச்சு கொடுக்கறதுல, ஒரு பூர்வ புண்ணியத்தை ஸ்ட்ராங் பண்ணி பூர்வ புண்ணியத்தெல்லாம் பிரிச்சு அதெல்லாம் கரால் கண்டு தனக்கான சுகம், தனக்கான சொத்து, தனக்கான தொழில் அப்படின்னு நம்ம ரிலீவ் பண்ணி கொடுத்து நமக்கு ஒர்க் லோடு அதிகமா கொடுத்து நமக்கு அந்தஸ்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு 5-6 மாசத்துக்கு ப்ராப்ளம் பண்ணத்தான் செய்யும். சனி தசை வர்றதுக்கு 7.5 வர்றதுக்கு முன்னாடியே அந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி உங்களுக்கு தொழில ப்ராப்ளம் பண்ணும், இடத்துல நெருக்கடி பண்ணும், பூர்வீக சொத்துல பிரச்சனை பண்ணும், சொந்தக்காரங்கள பிரச்சனை பண்ணும், உடம்பு படுத்தும். இதெல்லாம் நீங்க சமாளிச்சதுக்கு அப்புறம் மேஷ ராசி கடக லக்னத்துக்கு 7.5 வந்த உடனே, டச் ஆன உடனே, 7.5 ஆரம்பிச்ச உடனே ஒரு அற்புதமான தொழில் மேன்மையையும் உத்தியோகத்துல தன்னுடைய ஆளடிமை சேவகம்ங்கிற ஒரு விஷயத்தையும், பூர்வீக சொத்துக்கள் அல்லது காலி லேண்டெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் சொத்து சுகங்களை அமைச்சு அதுல வாடகை வருமானங்கள் வர்ற மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுக்கும். மொத்தத்துக்கு வீடு வாச சொத்துக்கும் சரி, தொழிலுக்கும் சரி, வண்டி வாகன அம்சத்துக்கும் சரி, கணவன் மனைவி, ஏன்னா 7ஆம் அதிபதி கடக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சனிதானே, பாக்கியத்துக்கு வருது இல்லையா? அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு பிரிதல்ல போக்குவரத்துலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லபடியா பண்ணி கொடுக்கறதும் சரி, வெளிநாடுகள் போற அமைப்பும் சரி, வெளிநாடுகள் போய் வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டுல தொழில் செய்யறதும் சரி, இதெல்லாம் கடக லக்னத்திற்கும் மேஷ ராசிக்கும் உண்டான அற்புதமான அமைப்பு. சரி, கடக லக்னத்துக்கு பார்த்துட்டோம். இப்ப சிம்ம லக்னத்துக்கு பார்ப்போம்.
சிம்ம லக்னம் மேச ராசின்னு வச்சுக்கோங்களேன். சிம்ம லக்னம் மேச ராசினா இப்ப 6 7க்கு அதிபதி 8ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. ஆனா மேஷ ராசி தான் 7.5 வருது. இவங்களுக்கு நல்லதா அப்படின்னா 12ஆம் அதிபதியான சந்திரனோடு சனி லிங்க் ஆகும் போது ஏற்கனவே பிரச்சனையா இருக்குது, இதுல 10வதுக்கு இது வேறையாங்கிற மாதிரி 12ஆம் அதிபதி பாதகத்துல இருக்கிறது, விரையாதிபதி போய் பாதகத்துல இருக்கிறது அப்படிங்கிறது இந்த 7.5 ஆரம்பிக்கும் போது சிம்ம லக்னத்திற்கு குடும்பத்தை விட்டு வெளியில பிரிதல், அதாவது வெளியூர் வெளிநாடு போறவங்கள போய்க்கலாம். உள்ளூர்ல பார்த்து எனக்கு ஒண்ணுமே செட் ஆகலைங்க, நான் வெளியில போலான்னு இருக்கேன் அப்படின்னா வெளியில போய் தொழில் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த 7.5 சனி உங்களை பிரிச்சு வச்சு உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தை அமைச்சு கொடுக்கும். 6ஆம் அதிபதி தானே. இன்னொன்னு, திருமணம் ஆகாதவர்களுக்குள்ள திருமணம் ஆகும். சரி, திருமணம் ஆனவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா லைட்டா ஒரு சண்டை சச்சரவுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் டைவர்ஸ் லெவலுக்கு போகும். அதனால பொறுமையா பிரிவு அப்படிங்கிறது, பிரிவை நீங்க இழப்பா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிற அதிகமான ஃபோர்ஸ். ஓகேங்களா? அப்ப பிரிவுங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அது தொழில் ரீதியா பிரிகிறோமா, எதற்காக பிரிகிறோங்கிற ஒரு விஷயம் வேணும். இல்ல அதை இழப்புன்னு நம்ம எடுத்துக்கிறதுக்கு நம்மளோட அதிகமா ஃபோர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னம்னா யோசிக்காம பொறுமையா இல்லாம இருந்தோம்னா அது இழப்பை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சிம்ம லக்ன மேஷ ராசிக்கு இந்த சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கத்தான் செய்யும். ஏன்னா 4, 8, 12ல சனியினுடைய நட்சத்திரம் இருந்து இப்ப 8ஆம் இடத்துல சனி உட்கார்ந்து தசாபுத்தி நடத்தும் போது சந்திரனுக்கு மேஷ ராசிக்கு அது 12ஆம் இடமா வர்றதுனால உங்களுக்கு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். செய்யற தொழில், படிக்கிற பிள்ளைங்க, சிம்ம லக்னத்துல பிறந்து மேஷ ராசியில பிறந்தாங்க, படிக்கிற பிள்ளைங்க, செய்யற தொழில் பண்றது, வேலை வாய்ப்புல இருந்து இதுல எல்லாம் ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி இடமாற்றங்களை கொடுக்கும். அல்லது இருக்கிறத விட்டுட்டு வீட்டுக்கு வந்து முடங்கி கிடக்க வைக்கும். ஜாக்கிரதையா பொறுமையா இந்த ஏழரைய கையாளணும். ஓகேங்களா? நன்றி. மீண்டும் 5 நிமிஷம் தான் இருக்குதா? ஓகே. அப்ப நான் இன்னொரு லக்னம் சொல்லிடுறேன். இதே மேசராசி 7.5 ஆரம்பிக்குது, கன்னியா லக்னம்னு வச்சுக்கோங்க. கன்னியா லக்னத்துக்கு என்ன செய்யும்? கன்னியா லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்கு சனி வருது இல்லையா? பூர்வ புண்ணியாதிபதி 6ஆம் அதிபதி 7க்கு வர்றாரு. அப்போ இங்க அப்ப சந்திரனுக்கு அது 11ஆம் அதிபதிக்கு 7.5 வருது இல்லையா? அதாவது கன்னியா லக்னக்காரவங்க 2ஆம் தாரம் கல்யாணம் பண்றவங்களுக்கு அருமையான ஃபேவரா இருக்கும். முதத்தாரத்துக்கு அப்படின்னா முதத்தார கல்யாணம் பண்ற ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கன்னியா லக்னம் ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கு ரெடியா இருக்கிற பசங்க பிள்ளைங்க கொஞ்சம் டிலே பண்ணி பண்ணும். அல்லது அவங்க வேலை பாக்குற இடத்துலயோ அல்லது சொந்தத்திலயோ, இப்ப நம்ம ரிலேஷன்ல ஈஸியா மாப்பிள்ளை அமையும், ஈஸியா பொண்ணு அமையும். ரிலேஷன்ல இருந்தது பூர்வீகத்துல சொந்த ஊர்ல இருந்து பொண்ணு வருது, சொந்தக்காரங்க பொண்ணு வருது, லவ் பண்ற பொண்ணு வருது.
அல்லது நான் வேலை பாக்குற இடத்துல நானும் ஒரு வேலையில இருக்கேன், அந்த பொண்ணும் என்னை சார்ந்து ஒரு வேலையில இருக்கு அப்படின்னு அந்த உத்தியோகம் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள்ல இருந்து பொண்ணு மாப்பிள்ளை செட் ஆகுதுன்னா ஈஸியா இவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகும். ஆனா நான் தனிப்பட்ட முறையில பொண்ணு தேடுறேன் அப்படின்னு கன்னியா லக்னக்காரங்களுக்கு இந்த 2.5 வருஷ சனி திருமணத்தை தாமதப்படுத்தும். நீங்க பரிகாரங்கள் போக்குவரத்துகள் என்ன செஞ்சாலும் திருமண தாமதங்கிறது மாற்று கருத்து வராது. ஓகேங்களா? அது மட்டுமல்ல, இந்த இப்போ அப்ப கன்னியா லக்னக்காரன் கல்யாணம் பண்றாங்களே அப்படின்னா ஒண்ணு அது வேலை ஒன்னா இருக்கும், உத்தியோகங்கள் ஒன்னா பாக்குற மாதிரி இருக்கும், அல்லது லவ்வா இருக்கும், அல்லது பூர்வீக சொந்தம், அதாவது முன்னோர்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு. இப்போ நம்ம மாமன் பையன், அத்தை பையன், ஊருக்குள்ள சொந்தக்காரவங்க பையன், அக்காவை கொடுத்த வகையில, அண்ணனை கொடுத்த வகையில இப்படி எல்லாம் வருது இல்ல, அந்த மாதிரி பண்ற கல்யாணங்கள் வரும். ஏன்னா கன்னியா லக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி சனி 7ஆம் இடத்துக்கு போகும்போது அறிமுகமான இடத்துல இருந்து பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது ஈஸியா. அப்ப சரி, இது ஜாபுக்கெல்லாம் கெடுக்குமானா உத்தியோக பாவத்தை அருமையா நல்ல என்கிரிமெண்டோட நல்ல டெவலப்மெண்டோட வாழ்றதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அம்மாவுக்கு மட்டும் கன்னியா லக்னக்காரங்களுக்கு தாயார பார்த்து வச்சுக்கணும். தாயாருக்கு மட்டும்தான் நீர்ல அல்லது தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல தலை அடி விழுகிறது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலை அடிபடுறது, தலைவலி பிரச்சனைங்கிறதெல்லாம் அம்மாவுக்கு வரும். ஓகேங்களா? இது கன்னியா லக்னக்காரங்களுக்கு உண்டான பலன். சரி, இப்போ இன்னொரு லக்னம் பார்த்துருவோம். துலாம் லக்னக்காரங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, துலாம் லக்னக்காரவங்க மேஷ ராசி, துலாம் லக்னம் மேஷ ராசி அப்படிங்கும் போது சனி இப்ப 6ஆம் இடத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 4 5க்கு அதிபதி 6க்கு வராங்க அப்படின்னா, இப்ப சொத்து, உங்களோட கோயில், உங்களுடைய கோயில் கும்பாபிஷேகங்கள்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க பூர்வீக குலதெய்வ கோயில்லாம் கும்பாபிஷேகம் ஆயிருக்கும், இல்ல உங்க ஊருக்குள்ள இருக்கிற கோயில் எல்லாம் கும்பாபிஷேகம் ஆயிருக்கும், இந்த சமயங்கள்ல ஆயிருக்கும், போன வருஷங்கள்ல ஆயிருக்கும், இந்த வருஷத்துல ஆயிருக்கும். அதனுடைய வழிபாடு முறைகள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும் துலாம் லக்னக்காரங்களுக்கு. அது மட்டுமல்ல, 6ஆம் இடத்துல சனி போறது உத்தியோகம் இல்லாத அனைவருக்குமே உத்தியோகம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில் ஏதாவது சொந்தமா செய்யறவங்க, சொந்தமா நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க எல்லாம் விட்டுட்டு லேபரா வேலைக்கு போலாமா, ஓனரா இருக்கிறதுக்கு பதிலா ஓனரா நான் பார்த்தேங்க, பார்த்து எனக்கு கடன் தீரலைங்க, கடன் அதிகமா இருக்கு, தொழில் சரியா வர மாட்டேங்குது, லேபர் வாய்க்க மாட்டேங்குது, லேபர் எனக்கு சரியா செட் ஆக மாட்டேங்குது, அதனால நான் மறுபடியும் நான் வேலைக்கே போலான்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்க கூசாம துலாம் லக்னக்காரங்க வேலைக்கு போறது பெஸ்ட். அல்லது புத்திர பாக்கியத்துக்கிட்ட தொழிலை விட்டுட்டு நம்மளோட பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் அந்த தொழிலை அவங்க கஷ்டத்துல விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரிலீஸ் ஆகிறது இன்னும் சிறப்பாய் தரும். திருமணங்கள் போக்குவரத்துங்கிற ஒரு விஷயத்துக்குலாம் பாத்தீங்கன்னா 4 5 அதிபதி மெயினா பாத்தீங்கன்னா இந்த பூர்வ கோயில், நீங்க வீடு கட்டுறது, வீட்டுக்கு இஎம்ஐ போடுறது, அதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணி லோன் மூலியமா நீங்க சொத்துக்கள் அமைச்சுக்கிறது, வண்டி வாகனங்கள் அமையிறது, இல்ல இரும்பு சம்பந்தப்பட்ட மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட லைன்ல உங்களுக்கு உத்தியோகங்கள் கிடைக்கிறது, எல்லாத்துக்குமே துலாம் லக்னத்துக்கு, துலாம் லக்னம் மேஷ ராசிக்கு வர்ற சனி அற்புதமான ஏழரை சனியா இருக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி சந்திரன் தான், சந்திரன் மேலதான் பூர்வ புண்ணியாதிபதி சனி போக போறார். அப்போ நிரந்தரமான தொழில், அரசு வேலை, கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படையில, கான்ட்ராக்ட் அடிப்படையில இதுக்கெல்லாமே உங்களுக்கு போற வாய்ப்பு அப்படிங்கறதுல கிடைக்கிற வாய்ப்புங்கிறதுலாம் சூப்பரா இருக்கு துலாம் லக்னத்துக்கு. ஓகேங்களா? ஓகே, 4 லக்னத்துக்கு சனி பெயர்ச்சி பலன் மேஷ ராசிக்கு போட்டிருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. லக்னம் 4 லக்னம், ராசி ஒன்னே தான். மேஷ லக்னம் ஏழரைய வச்சுதான். ஆனா லக்ன லக்னத்துக்கு மாறுபடும். ஓகேங்களா? எனக்கு தான் ஏழரை வந்திருக்கு, எனக்கு நல்லா இருக்கும் நான் எல்லாம் சொல்லக்கூடாது. யாராருக்கு என்ன செய்யுங்கிற விதி இருக்கு, கோட்பாடு. இது காலபுருஷ உங்க ஜாதகத்தை பத்தி நான் சொல்லல, காலபுருஷ தத்துவத்துல என்னென்ன நடக்குங்கிற விதி இதுவே 70% உங்களுக்கு வேலை செய்யும். இது இல்லாத உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சேர்ந்து வேலை செய்யும். ஓகேங்களா? எனக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்றேன். வாழ்க வளமுடன். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி.